அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி குருவாரம் Maha Periyava பெருமைகளை பற்றி இன்றைக்கி பார்க்க இருக்கோம். Maha Periyava நடத்திய அற்புதம். 1981 Maha Periyava மகாராஷ்டிராவில் சத்தாரான்ற இடத்துக்கு போகிறாரு. அங்கே Kanchi மடத்தோட கிளை இருக்குது. அங்கே அதாவது அவருடைய வாழ்நாளில் நிறைய பாத யாத்திரை தான் இந்தியா பூரா சுற்றிருக்கார். சுற்றி ஆன்மீகத்தை பூரா வளர்த்திருக்கார். அதனால் Periyava வை தெரியாதவங்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது சத்தாராவில் தங்கியிருக்கும்போது அங்கே இருக்க பக்தர்கள்லாம் அவரை பார்த்துட்டு அங்கே ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அந்த ஹோட்டலுடைய முதலாளி வந்து இந்த பக்தருக்கு ஃப்ரெண்டு. அவர் சொல்கிறாரு, இது மாதிரி எங்கள் மகாபெரியவா வந்திருக்காரு, வந்து நீங்கள் ஒரு வந்து தரிசனம் பண்ணுங்கப்ப. அவர் சொல்லியிருக்காரு, ஆமாப்பாப்பா சாமியார்னா அப்படி தான் வந்தால் ஏதாவது டொனேஷன் கேட்பாங்க, எனக்கு மடத்தை அதை கொடு இதை கொடுன்னு. இல்லைப்பா அதெல்லாம் எதையுமே கேட்க மாட்டார் அவர், நீ வந்து பாருன்றப்ப இவருக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லைப்பா அப்படின்ட்டு விட்டார். முடிச்சுட்டு அன்றைக்கி நைட் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் சாமி கும்பிட்றப்ப சாமி ரூமில் பார்க்குறாரு. அங்கே அண்ணன் அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு அங்கே ஒரு சின்ன ஃபோட்டோ இருக்குது. அது யாரோ எப்போ கொடுத்துருக்காங்க. அது யாரும் எடுத்து பார்க்குறா, மகாபெரியவா. இவருக்கு ஒன்றுமே புரியல. இப்போ கீழே Shankara போட்டுருன்னா, ஓ இவரை தான் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அந்த நண்பரை கூப்பிட்டு உடனே இப்போ Periyava தரிசனம் பண்ண போகிறாரு. அங்கே போனால் மடத்தில் Periyava தான் அமைதியாக உட்காந்துருக்காரு. ரொம்ப அன்பாக, அதை எளிமையாக, ரொம்ப எளிமையாக இருக்கார். இவர் எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறு அங்கே நடக்குது. மௌனமாக இருக்கார். Periyava ஒன்றுமே எதுக்குமே கேட்கல, ஆசீர்வாதம் பண்ணுறாரு. இவருக்கு வந்துட்டார், வீட்டுக்கு வந்துட்டார். என்ன நம்ம என்னமோ நினச்சோம், ஒரு மடத்து பெரிய பந்தாவாக இருப்பாங்க அப்படின்னு வந்து செங்கோல்லாம் வச்சுட்டு, அதாவது பெரிய சிம்மாசனம் மாதிரி உட்காந்துருப்பாங்க. இவருக்கு வெறும் தரையில் உட்காந்துருக்காரு, வெறும் மேல் ஆடக்கூட இல்லை அப்படின்னு பெரிய அதிசயம் அவருக்கு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அவருக்கு மறுபடியும் போகணுன்னு தோணுது. மறுபடியும் போகிறார். போய் பார்த்த உடனே Periyava அவருடைய கருணையை அவர் புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அடுத்த நாள் போகிறாரு. போய் அவர் அறியாமலே திடீர்னு ஒரு 10 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாரு, நேராக கொண்டு போய் Periyava முன்னாடி வைக்கிறார். என்ன இது கேட்குற, என்னத்துக்கு இது கொண்டு வந்திருக்குன்னு Periyava கேட்குறாரு. அதுக்கு வந்து உங்களுக்கு மடத்துக்கு டொனேஷன் வச்சுக்கோங்க, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், பணம்லாம் வேண்டாம், நீ எடுத்துகிட்டு போ அப்படின்றாரு. இவர் மனசே கேட்கல, எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அன்றைக்கி பூரா நைட்டில் தூக்கமே இல்லை. இல்லை நம்ம இதை ஒன்று செஞ்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடுத்த நாள் போய் Periyava ட்ட போய் அந்த என்ன பண்ணுறாரு, பணத்தோட ஒரு பத்திரம் ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு. என்னன்னு சொல்லி Periyava கேட்குறாரு, என்ன பைத்து பணம் கொண்டு வந்தால் வேணான்னு நீ பத்திரமும் கொண்டு வந்திருக்கேன்னு. ஆமாம் Periyava, உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பக்தி ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதாவது என் மேலே எனக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்யணும்னு உங்களுக்கு தோணுது, அதனால் இந்த பணத்தையும் இந்த பத்திரத்தையும் வச்சுட்டு என்னோடய இடம் இருக்குது, இங்கே ஏதாவது ஒரு கோயில் கட்டிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி Periyava ட்ட கேட்குறாரு. அப்போ Periyava ட்ட கேட்குறோன்னா என்ன சொல்கிற, Periyava சிரிச்சுக்கிட்டே பக்கத்தில் இருக்க சிஷ்யரை கூப்பிட்டு இவரை கூட்டிகிட்டு நம்ம தமிழ்நாடு பூரா ரவுண்ட் அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, அவருடைய சீடரும் கூட்டிகிட்டு போகிறாரு. தமிழ்நாடு பூரா அவர் சுற்றிட்டு வராங்க. எல்லா கோயிலும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், கன்னியாகுமரி அம்மன் கோயில், தஞ்சாவூர் கோயில், சிதம்பரம், எல்லா கோயிலையும் பார்த்துட்டு பிரமிச்சு போகிறாரு. ஏங்கப்பா தமிழ்நாட்டில் இப்படி வந்து அற்புதமான கோயில்கள்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி அவருக்கு பெரிய ஆச்சரியம். வந்து Periyava ட்ட வந்து சொல்கிறாரு, ரொம்ப ஆனந்தம் Periyava, நான் வாழ்க்கையில் பெரிய இன்பம் பட்டுருக்கேன், இந்த மாதிரிலாம் நான் போனதே இல்லை அப்படின்றப்ப, சரி இப்போ நான் பார்த்தேன் இல்லையா, அந்த பார்த்த கோயில்களே உனக்கு எது பிடிச்ச கோயில் அப்படின்றப்ப அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. மதுரையா, தஞ்சாவூரா, கும்பகோணமா முடிச்சுட்டு அடிச்சிட்டில் சொல்கிறாரு. இல்லை ஏதோ ஒன்று சொல்லு உனக்கு பிடிச்சதுன்றப்ப, சிதம்பரம் Periyava அது நல்லாயிருக்கு அப்படின்றப்ப, அப்படியா அந்த கோயிலை இங்கே கட்டிடலாம் அப்படின்றப்ப அவருக்கு தூக்கி வாரப்படுது அந்த ஹோட்டல் முதலாளிக்கு. ஏன்னா சிதம்பரம் ஏக்கர் கணக்கில் இருக்குது, அவர் இருக்கிற இடமா கொஞ்சம் தான், அந்த அவ்வளோ பெரிய கோயிலை எப்படி Periyava இங்கே கட்ட முடியுன்றப்ப, அது பார்த்துட்டல்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை அனுப்பிச்சி விட்றாரு. அந்த பணத்தை நீ எடுத்துகிட்டு போ, நான் தேவைப்ப கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. பத்திரத்தை வந்து இப்போ மடத்துக்கு அனுப்புகிறாரு. மடத்துக்கு அனுப்பி அங்கே இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ண சொல்கிறார். அவருடைய இடத்துல கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு சிதம்பரம் நடராஜர் கோயில் மாதிரியே அப்படியே மினியேச்சராக சின்ன வடிவில் அந்த இடத்துக்குள்ளே கட்டணும்னு பெரிய ஆசைப்பட்டு அப்ளை பண்ண சொல்கிறாரு. அப்ளை பண்ணப்போ அப்போ வந்து யாருன்னா இந்திரா காந்தி அம்மா வந்து பிரதம மந்திரியாக இருக்காங்க. இந்திரா காந்தி அம்மாவுக்கு Periyava மேலே ரொம்ப மரியாதை, அபரிதமான பக்தி. அவங்க பார்த்த உடனே Periyavaட்ட லெட்டரா உடனே சேங்ஷன் பண்ணுங்கன்ட்டு அங்கேருந்து மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டருக்கு அந்த லெட்டரை ஃபார்வேர்டு பண்ணுறாங்க. ஃபார்வேர்டு மட்டும் இல்லாமல் அவருக்கு என்னென்ன உதவி வேணுமோ எல்லா உதவியும் செய்யணும், என்ன டொனேஷன் கேட்டாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர். உடனே அடுத்த நாளே மகாராஷ்டிரா முதல்வர் வரார். வந்து முதலமைச்சர் வந்து Periyavaட்ட நமஸ்காரம் பண்ணி என்ன Periyavaன்றாரு. இல்லை இல்லை இந்த மாதிரி பிளான் போட்டிருக்கோம், இப்படி இப்படி கட்டலான் இருக்கப்ப என்ன வேணாலும் பர்மிஷன் எது வேணாலும் கற்றுக் கொடுங்க, எங்கள் அரசாங்கத்து சார்பில் நீங்கள் இந்த பிளானை பார்க்குறாரு. பிளானை பார்த்துட்டு 4 ராஜகோபுரம் இருக்குது, ஒரு ராஜகோபுரம் எங்கள் மகாராஷ்டிரா சார்பில் நாங்கள் அரசாங்கத்தை கட்டி கொடுக்குறோன்றப்ப சந்தோஷம் Periyavaக்கு, வேலை கிடுன்னு ஆகிட்டுருக்கு. இந்த விஷயம் கேள்விப்பட்டு என்டி ராமராவுக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் அப்போ ஆந்திராவில் அவர் முதலமைச்சர். அவர் வந்து ஆச்சரியம், மகாராஷ்டிராவில் Periyava ஒரு கோயில் கட்டுறாரு, நம்ம வந்து அதுக்கு வந்து ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அவர் வந்து உடனே Periyava பார்த்து என்ன பண்ணுறாரு, நானும் வந்து என்ன நான் என்ன Periyava செய்யட்டுன்றப்ப Periyava ஒன்றும் சொல்ல, அவரே பார்க்குறார். மகாராஷ்டிரா கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா ஒரு கோபுரத்தை கட்டி கொடுக்கு, நான் ஒரு கோபுரம் ராஜகோபுரம் கட்டி கொடுக்குறேன் அப்படின்றாரு. சரி ரெண்டாவது கோபுரத்துக்கும் டொனேஷன் வந்துருச்சு. மூணாவதாக என்ன பண்ணுறாரு, இது கேள்விப்பட்டு நம்ம தமிழ்நாடு ஆட்சி செஞ்சிருந்த எம்ஜிஆர் அவர்கள், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அவர் வந்து நானும் ஒரு கோபுரத்தை கட்டி கொடுக்குறேன் அப்படின்றாரு. ஏன் இது போட்டி போட்டுட்டு நடக்குது, ஆச்சரியமாக இருக்குது. 3 கோபுரத்துக்கு டொனேஷன் வந்துச்சு. நாலாவது கோபுரத்துக்கு என்ன பண்ணுற, யார் டொனேஷன்றப்ப Periyava சிரிச்சிட்டே இருக்கார். தானாக தேடி வரார் ஹெக்டே, கர்நாடக முதலமைச்சர் வரார். எங்கள் 3 ஸ்டேட்டும் கொடுத்துருக்கேன், நானும் வந்து எதாவது என்னால் முடிஞ்சது தரேன்னு. சரி நீ ஒரு கோபுரம், இப்போ 4 கோபுரம் ஆயிடுச்சுங்களா, 4 திக்குக்கு 4 ஸ்டேட் கோபுரத்தை அமைச்சு கொடுத்துட்டாங்க. அதாவது கர்நாடகா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஆந்திரா 4. இப்போ இதையெல்லாம் கேள்விப்பட்டவுடனே கேரளா முதலமைச்சர் அவருக்கு வந்து ஷாக்கு, ஏன்னா எல்லா கவர்மெண்ட்டும் கொடுத்துச்சு, நாம் ஏதாவது செய்யணுமேன்றப்ப பெரியாட்டு வராரு. இது பெரியவாட்டு கேட்குறாரு, என்னங்க எல்லாருமே டொனேஷன் கொடுத்துட்டாங்க, நான் என்ன பண்ணுறேன்னு. ஒன்றும் கவலைப்படாத, மூலஸ்தானமே நீ தான், எல்லாம் நீ வந்து கேரளாலேருந்து தேக்கு மரமாக அனுப்பு, அந்த தேக்கு மரத்திலே மூலஸ்தானத்தை பூரா கட்டிடுறோம் அப்படின்றோன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி 5 ஸ்டேட்டும் சேர்ந்து செஞ்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட உதவியோட அவர் கட்டின அந்த கோயில் தான். அதாவது அப்படியே நீங்கள் சிதம்பரம் உத்தர சத்தாரா போனீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிதம்பரம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி மினியேச்சர் அப்படியே கட்டியிருக்காங்க. கட்டி 1981 ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷம் கழிச்சுங்க 83வது வருஷம் அதனுடைய கும்பாபிஷேகம். ஆனால் Periyava அதை சொல்லிவிட்டு திரும்ப வந்துட்டார் மடத்துக்கு. அதை வந்து ஜெயேந்திர சுவாமிகள் தான் போய் அதை கும்பாபிஷேகம் பண்ணி வச்சார். பாருங்கள், அதாவது ஒரு ஞானி, பட்டற்ற ஞானி, பெரிய மடாதிபதி, அவர்கிட்ட இல்லாத பணமே இல்லை. அதாவது எல்லாருடைய ஒத்துழைப்போடும் எல்லாருடைய காசோடு அந்த கோயில் அங்கே கட்டணும்னு Periyava மனசில் வச்சார். அவர் நினச்சது அப்படியே நடந்துச்சு. இன்றைக்கும் அந்த கோயிலை நீங்கள் பார்க்கலாம். கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உத்தர சிதம்பரம்னு வரும். அதாவது உத்தரம் அப்படின்னா வடக்கு, தட்சிணம் என்றால் தெற்கு, தெற்கு சிதம்பரம் மாதிரியே வடக்கில் ஒரு சிதம்பரத்தை கோயிலை கட்டி கொடுத்துருக்காரு Periyava. அது வந்து நமக்கெல்லாம் வந்து பாருங்கள், ஒரு தேசிய ஒற்றுமையே அது கொடுக்க பாருங்கள். ஒரு சாதாரண ஒரு மடத்து அதிபதிக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குமா அப்படின்னா ஆச்சரியம்தான். ஏன்னா Periyavaக்கு இருந்தது. ஏன்னா யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதவர், வந்த இதெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தவர். அதனால தான் Periyava கிட்ட எல்லாருடைய அன்பு கொடுத்தாங்க, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அந்த மகா Periyavaனால தான் நமக்கு இந்த உத்தர சிதம்பரம் கிடச்சிருக்கு. பாருங்கள், மகா Periyava சரணம், மகா Periyava, மகா Periyava சரணம்.